அதை வந்து இப்ப சரி தூத்துக்குடி எதுக்கு சார் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு சொல்லக்கூடிய காரணம் நிலத்தின் விலை கம்மியா இருக்கு. அதுக்கப்புறம் அங்க லாஜிஸ்டிக்ஸ் கப்ப துறைமுகம் இருக்கு, போக்குவரத்து. அதுக்கப்புறம் வேலைக்கு எடுக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் மிக குறைந்த சம்பளத்திலேயே நாங்க வச்சுக்கலாம், எங்களுக்கு அதிகமா சம்பளம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இதெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாடு வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில இந்தியாவிலேயே மிக மிக பெருமை வாய்ந்த ஒரு இண்டஸ்ட்ரி. டெக்ஸ்டைலுக்கு அப்புறம் தான் வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி தான் மிக மிக பெருமை வாய்ந்தது. நல்ல முன்னெடுப்புகள் இருக்கு, நிறைய செய்யறாங்க. ஆனாலும் மற்ற இடம் மாதிரி இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஸ்ரீபெரும்புதூர்லயோ இல்லை வந்து இங்க இருங்காட்டுக்கோட்டையிலயோ எங்கேயோ கொண்டு போய் அமைக்கணும், சிப்காட் இதுல அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நில விலைகள்லாம் அதிகமா இருக்கும். அதனால சீப்பான இடத்துக்கு போயிருக்காங்க, சீப்பா ப்ரொடியூஸ் பண்ணணுன்றது போயிருக்காங்க. எனக்கு என்ன இது அப்படின்னா ஒன்றரை லட்சம் காரு இந்த vinfast thoothukudi பிளான்ட்ல இருந்து உற்பத்தி செய்வாங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அவங்க சொந்த நாட்டுல மற்ற எல்லா நாட்டுக்கும் ஏற்றுமதி வேற. இதுல இன்னொரு கூத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தோனேஷியால வந்து சைனாவுக்கு காம்படிஷன் மாதிரி vinfast அங்க அமைச்சிருக்காங்களாம். அவங்களால வருஷத்துக்கு ஒரு லட்சம் காரே விற்க முடியலங்க, உற்பத்தி செய்ய முடியல. பயங்கர லாஸ், ரெண்டு பில்லியன் ரெண்டரை பில்லியன் இது வரைக்கும் ஏகப்பட்ட லாஸ் வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. சரி,